அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கடக ராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். கற்பனை வளம் மிக்கவர்களாகிய நீங்கள் எல்லா துறையிலும் பிரகாசமான வாய்ப்புகளை பெறக்கூடியவர்கள். இதனால் உங்களது படைப்புகளை வெளியிட்டு திரைப்பட வாசனகர்த்தாவா, பாடலாசிரியர் போன்ற புகழ் உங்களுக்கு கிடைக்கும். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும் அப்படின்ற உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்காம சில விஷயங்களை குழப்பத்தோடு நீங்கள் யோசிச்சுட்டே இருக்கீங்க. அதை நீங்கள் மறந்துட்டு எந்த விஷயமா இருந்தாலும் சிந்தித்து முடிவெடுத்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முன்னேறி வருவீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு காரியங்கள் தைரியமாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. மேலும் உங்களது எண்ணங்கள் தைரியமாக நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. அவசியமற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புகளை உயர்த்தி கொள்வீர்கள். தன்னம்பிக்கையுடன் காரியமாற்றுவீர்கள். சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்கின்ற பழமொழிக்கேற்ப அனைவரிடமும் பக்குவமாக பேசி பழகி உங்கள் காரியங்களை சாதித்து கொள்ளுங்கள். மற்றபடி புதிய பதவிகள் உங்களை தானாக தேடி வரும். உங்கள் நிர்வாக ஆற்றல் அதிகரிக்கும். சமூகத்தில் உயர்ந்தவர்களின் நட்பு தானாகவே உங்களுக்கு கிடைக்கும். சுறுசுறுப்புடன் இயங்குவீர்கள். சிலருக்கு வேறு ஊருக்கு மாற்றலாகி சென்று வசிக்கும் யோகமும் உண்டாகும். உடல் உபாதைகள் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியம் அதிகரிக்கும். அதே நேரம் எல்லாம் சரியாக நடந்துவிடும் என்று நினைத்து கொண்டு அலட்சியமாக இருந்தால் தோல்வியை சந்திப்பீர்கள். 2024ஆம் ஆண்டில் உத்தியோகத்தை பொறுத்தவரைக்கும் உங்கள் அலுவலக போக்கில் உங்களுக்கு மிக திருப்திகரமான பலன்கள் ஏற்பட வாய்ப்பில்லை என்றாலும் சங்கடங்கள் எதுவும் ஏற்பட்டுவிடவும் வாய்ப்பில்லை. நீங்கள் உங்கள் பணிகளில் மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டு வருவது ரொம்பவே அவசியம். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு பெரும் சிக்கல்கள் இருக்காது. தனியார் துறையில் பணிபுரிபவர்களுக்கு பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு மறையும். சக பணியாளர்களுடன் சமூகமாக நடந்து கொள்வது அவசியமாக இருக்கும். உங்களுடன் பணி பளுவை குறைத்து கொள்ள முடியும். எதிர்பாராத இடமாற்றங்களால் சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரலாம். உடல் நலத்திலும் அடிக்கடி சிறு சிறு குறைபாடுகள் ஏற்பட்டு நிவர்த்தியாகும். வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் வாடிக்கையாளர்களின் தொடர்ச்சியான ஆதரவு உங்களுக்கு இருந்து வரும். நீங்கள் கொள்முதல் செய்யும் பொழுது தரமான பொருட்களை மட்டுமே கொள்முதல் செய்வது ரொம்பவே அவசியம். அதே போல தேவைக்கேற்ப அவ்வப்பொழுது வாங்கிக் கொள்வதே சிறப்பாக இருக்கும். ஒரே நேரத்தில் மொத்தமாக வாங்கி வைக்க வேண்டும் என்ற அதிக பொருட்கள் அதிகமாக வாங்கி வைப்பது மூலம் உங்களது விரயங்களை நீங்கள் தவிர்த்து விடலாம். பெண்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை பல காரணங்களால் தள்ளி போய் வந்த சிலரது திருமணம் நிறைவேற வாய்ப்புண்டு. மறைமுக சேமிப்புகளில் ஓரளவு பணம் சேரும். அதனால் உங்கள் கணவரின் பண தட்டுப்பாட்டை நீக்கும் வகையில் அவருக்கு தக்க சமயத்தில் பயன்படக்கூட வகையில் அமையும். பூர்வீக சொத்து மூலம் சிலருக்கு தன வரவுகள் ஏற்படக்கூடும். வேலைகளின் காரணமாக பிரிந்திருந்த தம்பதி சேர்ந்து வாழும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும்.
தேவையற்ற மனக்குழப்பங்களை விடுவது ரொம்பவே நல்லது. உடல் நலத்தில் கவனம் தேவை. சிறு உபாதைகளின் அறிகுறி தெரியும். இந்த ஆண்டு நட்சத்திர பலன்கள் பொறுத்தவரை புனர்பூசம் 4ஆம் பாதம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த எல்லா பிரிவினருக்குமே ஏற்றமும் இரக்கமும் இருக்கக்கூடிய நிலையில் வரும். எதிலும் எடுத்த எடுப்பிலேயே வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதனால் தொழில், வியாபாரம் போன்ற எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆதாயங்களை எதிர்பார்க்காதீர்கள். குடும்ப நிலையிலும் நிம்மதி குறைந்து காணப்படலாம். சுப நிகழ்ச்சி தொடர்பான முயற்சிகளில் தடங்களுக்கு பிறகு வெற்றி கைகூடும். பெரும்பாலான கவலைகள் அதிகமாகவும் களிப்பு குறைவாகவும் காணப்படும். இதனால் நீங்கள் மன சோர்வுக்கு இடம் கொடுக்காமல் இறை வழிபாட்டின் மூலம் மன அமைதியும் நிம்மதியும் காணலாம். தெய்வ பலம் உங்களுக்கு துணையாக நிற்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிதான மனப்போக்கு தேவைப்படும். சகோதர வழியில் சங்கடங்களை சந்திக்க நேரிடும். குடும்பத்தினரிடம் மனக்கசப்பு கொள்ளும் சூழ்நிலை, மன அமைதி இழக்கும் நிலை ஏற்படும். அதனால் சிறிது காலத்தில் மாறிவிடும் நிலை உள்ளதால் துணிவும் தன்னம்பிக்கையுடன் நிதானமாக இருந்து வாருங்கள். பெரும் பாதிப்பு எதுவும் நேர்ந்து விடாது. இறை வழிபாட்டில் மனதை செலுத்தி பொறுமையுடன் செயல்பட்டு வருவதே இப்பொழுது உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் அகல கால் வைக்காமல் இருப்பது ரொம்பவே நல்லது. ஆயில்யம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த பலன்கள் மாறி மாறி வரக்கூடிய நிலையில் உள்ளதால் எதை பற்றியும் கவலைப்படாமல் இருப்பது ரொம்பவே நல்லது. இருந்தாலும் எந்த முயற்சியிலும் ஈடுபடும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து திட்டமிட்டு அதன் பிறகே செயல்பட தொடங்குவது ரொம்பவே நல்லது. தொழில் வியாபாரத்தில் வேலையாட்கள் பிரச்சனை ஏற்படக்கூடும் என்ற நிலையில் உள்ளதால் அவர்களிடம் கனிவாக நடந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். அரசு வழியில் சிலருக்கு சிக்கல்கள் ஏற்பட இடமுண்டு. உடல் நலத்தில் கவனம் தேவை. கண்ணில் சிலருக்கு கோளாறுகள் ஏற்பட்டு சிகிச்சைக்கு பின் குணமாகும். சிலருக்கு திடீர் தனவரவு உண்டாக வாய்ப்புண்டு. வாகன பழுது பார்ப்பவர்களுக்கு சிலருக்கு செலவு ஏற்படக்கூடும். நெருப்பு அருகில் பணிபுரிபவர்கள் எச்சரிக்கையுடன் செயல்படுவது ரொம்பவே நல்லது. 2024ஆம் ஆண்டில் உங்களது வாழ்க்கையை செழிப்பாக்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: துர்க்கையம்மன் வழிபாடு எல்லா துன்பங்களையும் போக்கும். எதிர்பார்த்த காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாகும். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ கர்ப்பாய நமக. இந்த மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லவும். விளக்கு பரிகாரம்: வீட்டில் தினமும் தாமரை திரியில் 4 ஒருமுக மண் அகல் விளக்கு ஏற்றி நெய் விட்டு ஏற்றுங்கள். அதிர்ஷ்ட எண்கள் 2, 3, 7. அதிர்ஷ்ட ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன், குரு. அதிர்ஷ்ட திசைகள் மேற்கு, தெற்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறையில் ஞாயிறு, திங்கள், வியாழன். தேய்பிறையில் ஞாயிறு, திங்கள். இப்படி நீங்கள் பரிகாரம் செய்வதால் சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நடக்கும்.
கடக ராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களது வாழ்க்கையில் உடல் தோற்றத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். இனம் புரியாத சில சிந்தனைகளால் தூக்கமின்மை ஏற்படும். குடும்பத்தினருடன் புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். தடையான சில விஷயங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். விதாண்டவாத பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றம் உண்டாகும். பயணம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகளை குறைத்து கொள்ளுங்கள். சகோதர வழியில் விவேகத்துடன் செயல்படுங்கள். வாகனங்களை விருப்பத்திற்கு ஏற்றவாறு மாற்றி அமைப்பீர்கள். திறமைக்கேற்ப மதிப்பு மேம்படும். எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடன் செயல்படவும். தம்பதியர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆதாயம் அடைவீர்கள். உடல் நலத்தை பொறுத்தவரை 2024ஆம் ஆண்டில் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் படிப்படியாக குறையும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். நீண்ட நேரம் ஒரே நிலையில் இருப்பதை குறைத்து கொள்ளவும். குரலின் தன்மையில் சில மாற்றங்கள் நேரிடலாம். முழங்கால் வலி, இடுப்பு வலி போன்றவை உங்களுக்கு ஏற்படலாம். அதிகமாக காய்கறிகள், பழங்கள், தானியங்களை உணவில் சேர்த்து கொள்ளவும். மாவு வகையான உணவுகள் மற்றும் குளிர்ச்சியான உணவுகளை குறைத்து கொள்ளுங்கள். கடக ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதாலும் குரு 10ஆம் இடத்தில் இருப்பதாலும் ஜாதகமற்ற கிரக சூழல் என்றாலும் குருவின் அற்புத பார்வையானது பலனானது உங்களுக்கு பல விதத்தில் சாதகமான பலன்களை தரவுள்ளார். மேலும் மே மாதத்தில் குருவின் பெயர்ச்சி உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. இந்த புத்தாண்டில் எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் நீங்க கவனமாக இருக்கணும் அப்படின்றத தவறாம தெரிஞ்சுக்கோங்க. 2024ஆம் ஆண்டு பொறுத்தவரை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சவால்கள் நிறைந்ததாகவும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குங்க. தொழில் சார்ந்த விஷயங்களில் அங்கீகாரம் கிடைக்கும். துறையில் பிரகாசமான வாய்ப்புகளால் நீங்க ஜொலிப்பீங்க. தொழில் மாற்றம் நினைப்பவர்கள் மிகவும் யோசித்து செயல்படுங்க. சந்தையை புரிந்து கொண்டு செயல்படுங்க. வியாபாரிகளுக்கு முன்னேற்றம் நிச்சயமாக உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு மேல் அதிகாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை இருக்கும். உங்கள் மீது நம்பிக்கை அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகளும் வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கும். சிறப்பான செயல்பாட்டால் நல்ல பெயர்கள் கிடைக்கும். பணிச்சுமை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. உங்களின் குடும்ப வாழ்க்கையை பராமரிப்பதில் உங்களுக்கு சிக்கல் ஏற்படும். இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் செழிக்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் தினமும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்ய உங்களின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். அஷ்டம சனியின் தாக்கம் உங்களுக்கு குறையும். இந்த ஆண்டு உங்களுக்கு நலமும் வளமும் பெற வாழ்த்துக்கள்.